சுலபமான சுவையான சிக்கன் பிரியாணி நம்ம வீட்டு ஸ்டைலில் குக்கரில் தான் செய்ய போகிறோம். பத்தே நிமிஷத்தில் பிரியாணி ரெடி ஆகிடும். வாங்க பார்க்கலாம். Hello viewers, welcome to KAPPIYAS village kitchen. இப்போ ஒரு ஒன்றே கால் கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணிவிட்டு அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ரெண்டு ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், டேபிள் ஸ்பூன் இல்லை ரெண்டு ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள், கல் உப்பு நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். தயிர், கட்டி தயிர் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூனில் சேர்த்துக்கலாம். நீங்கள் நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்கும். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட வேண்டியது தான். சிக்கனில் எல்லாத்துலேயுமே படுற மாதிரி மிக்ஸ் பண்ணிடலாம். நார்மலாக பிரியாணிக்கு செய்யும் போது சிக்கன் கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுகளாக தான் இந்த மாதிரி வாங்குவாங்க. இப்போ அதை நல்லா கலந்து விட்டு ஒரு இருபது நிமிஷம் மேரினேட் பண்ணிடலாம். இப்போ இருபது நிமிஷம் கழிச்சிட்டு குக்கர் வச்சாச்சு. ஒரு நூறு கிராம் போல் எண்ணெய் சேர்த்துருங்க, குக்கிங் ஆயில் சேர்த்துட்டு எண்ணெய் சூடானதும் இதுக்கு தேவையான மசாலா, பட்டை, லவங்கம், ஒரு ரெண்டு மூணு பிரிஞ்சி இலை, கொஞ்சம் ஜாதிபத்திரி, கல்பாசி, மராத்தி மொக்கு, இந்த மாதிரி நமக்கு விருப்பம் போல் ஏலக்காய் ஒரு நாலு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்ல மசாலாலாம் பொரிஞ்சிருட்டும். ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு பச்சை மிளகாய் கீரி சேர்க்கக்கூடாது, முழுசாகவே பச்சை மிளகா சேர்த்துருங்க. ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகாய் தாராளமாக சேர்க்கலாம். நான் இது காரம் குறைவுன்றதுனால கொஞ்சம் கூடுதலாக சேர்த்தாச்சு. ஒரு முந்நூறு கிராம் போல் வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி சேர்த்துவாங்க. ரொம்ப சன்னமாக நறுக்க தேவையில்லை, கொஞ்சம் பெரிய அளவில் இருந்தால் கூடமே வதங்கிடும். வதங்கிட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்குனிங்கன்னா நல்லா வதங்கிடும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுது ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே கறியில் சேர்த்துருக்குறோம், அதனால் இதுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருங்க. இஞ்சி பூண்டு விழுது நல்லா வதங்கின பிறகு ஒரு நாலு தக்காளி இந்த மாதிரி நீளமாக நறுக்கி வச்சு சேர்த்துருங்க. தக்காளி நல்லா வதங்கிடணும். வதங்கினதுக்கப்புறமா புதினா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்து வதக்கிடலாம். இப்போ நாம் இதுக்கு தேவையான கொஞ்சம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் பிரியாணி மசாலா, ஒரு கால் ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து வதக்கிடுங்க. இப்போ நாம் மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கனை அதில் சேர்த்துடலாம். சிக்கனை சேர்த்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் போல் நல்லா வதங்க விட்டுடுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா வதங்க விட்டுறணும். அப்போ தான் அந்த மசாலா கூட அந்த சிக்கன் வந்துட்டு நல்லா பைண்ட் ஆகும். அதனால தான் நம்ம ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் அதிலே வந்து நம்ம வதங்க விடுறோம். இப்போ பாருங்கள், சிக்கன் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் சாப்பாட்டு அரிசி தான் சேர்க்குறோம். இது ஒரு கிலோ அரிசி. இப்போ சாப்பாட்டு அரிசியை சேர்த்துட்டு ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப்பு தண்ணி தான் இதுக்கு அளவு. அதனால் தண்ணீர் தேவையான அளவு சேர்த்துடணும். உப்பு நம்ம செக் பண்ணிக்கணும். உப்பு ஒரு கல் கொஞ்சம் தூக்கலாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் சாதம் வெந்ததும் கரெக்டாக இருக்கும். சேர்த்துடுங்க. உடனே மூடி போடாமல் இது நல்லா ஒரு கொதி வர அளவுக்கு விட்டுறலாம் நம்ம.
இது கொதி வர்றதுக்குள்ளே வெங்காயம் சன்னமாக நறுக்கி வச்சுருக்கிறோம் நீல வாக்கில். அதில் கட்டி தயிர் சேர்த்து நாம் ரைத்தாக்கு ரெடி பண்ணிடலாம். இது கூட நம்ம வெள்ளரிக்காய், கேரட் எதுனாலுமே சேர்க்கலாம். இன்றைக்கி வெறும் வெங்காயம் தான் சேர்த்து ரைத்தா பண்ணுறோம். இப்போ ஒரு கொதி வந்ததோ ஒரு அரை எலுமிச்சைப்பழம் நல்லா பிழிஞ்சு விட்டுருங்க. கொஞ்சம் பெரிய அளவு எலுமிச்சை பழமாக இருந்தாலுமே நல்லது தான். பிழிஞ்சு விட்டுட்டு நம்ம மூடி போட்டுடலாம். இப்போ இந்த அரிசிக்கு வந்து மூணு விசில் வைக்கணும். நாம் வைக்கிற அரிசியை பொறுத்து தான் தண்ணியும் விசில் கணக்குமே. இப்போ பாருங்கள், மூணு விசில் விட்டு எடுத்தாச்சு. சாதம் எதுவுமே குழையில, நல்லா பொல பொலன்னு பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. உடனே பாத்திரத்துக்கு மாற்றிடணும் குக்கர்லேருந்து. இப்போ கொத்தமல்லி தூவி நாம் பரிமாறலாம். பிள்ளைகளுக்கு என்றைக்கோ ஒரு நாள் செய்து கொடுக்கும்போது இந்த மாதிரி செய்யலாம். பாருங்கள், பிள்ளைகளும் நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் பிடிச்சிருந்தால் நம்ம சேனலையும் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க KAPPIYAS VILLAGE KITCHEN சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.